என்னுடைய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நந்தலாலா கடைசியாக வந்து பயங்கரமான ஆராய்ச்சிங்க. இன்றைக்கி ஏதோ காலையிலேருந்து ரூம் போட்டு யோசிச்சிருப்பார் போல தெரியுது. பயங்கரமாக கேட்குறார், காலை மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க, அதில் என்ன ஊற்றுனாங்க? நடுவர் அவரே பதிலும் சொல்லிட்டார். நந்தலால்ட்ட என்ன நல்ல பழக்கம்னா அவரே கேள்வி கேட்பார், அவரே பதிலும் சொல்லிடுவார். அவரே சொன்னார், சோறு நல்லா இருக்கு, மீன் குழம்பு சரியில்லை, மக்கள் நல்லா இருக்காங்க, ஊற்றப்பட்ட குழம்பு நல்லா இல்லை. மக்கள் எப்பொழுதுமே நல்லா தான் இருக்காங்க, நீங்கள் ஊற்ற குழம்பு ஊற்றி போட்டு சோறு நல்லா இல்லைன்னு சொன்னால் ஏதாவது நியாயம் இருக்காயா? எனக்கு உண்மையிலே அந்த அம்மா மேலங்க உயிரோடு இருந்தப்போ கூட அந்த அம்மாவுடைய அருமை தெரியலைங்க, இறந்த பிறகு தாங்க தெரியுது. உண்மையிலே மனப்பூர்வமாக சொல்கிறேங்க, எப்படிம்மா இத்தனை மேதைகளை வச்சு சமாளிச்ச நீ? ஒன்று வைகை இணையில் தெர்மக்கோல் விடுது, இத்தனை இட்லிகளை எப்படிம்மா வச்சு நீ சமாளிச்சுக்கிட்டு இருந்த வாழ்க்கையில்? பெட்ரோல் விலை ஏற்று நாங்களாக வந்து மக்கள் பூரா போராட்டம் நடத்தணுமா, பெட்ரோல் விலையை உடனடியாக ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு. அன்றைக்கி மதுரையில் நின்றுக்கிட்டு இருக்கேன், ஒரு பையன் நேராக வந்தான், பெட்ரோல் வண்டியை நிறுத்தினான். வண்டியை நிறுத்திட்டு அந்த பெட்ரோல் பல்கார்ட்ட, அண்ணே ஒரு பத்து ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுண்ணே அப்படின்னா. அவன் கேட்டான், நீ செவ்வாய் கிரகத்துலேருந்து இப்போ தான் வர்றியா? கடந்த நாலரை வருஷம் நிலவரம் உனக்கு தெரியாதா? விஷம் மாதிரிலே ஏறிக்கிட்டு இருக்கேண்ணே. இல்லைண்ணே, நீ ஒன்றும் பல்க்கு உள்ள டேங்கிலலாம் ஊற்ற வேணாம்ண்ணே, பெருமாள் கோயில் தீர்த்த மாதிரி கொஞ்சோண்டு கையில் விடுனே அப்படின்னா. அதை வச்சு என்னையா பண்ண போகிறேன்னு? நான் ஒன்றும் வண்டி ஓட்ட கேட்கலண்ணே, இங்கேயே லேசாக அது மேலே தெளித்து கொளுத்தி விட்டுறேன். கொளுத்தி விட்டு இன்சூரன்ஸ்காரன் என்ன தரானோ அதை வச்சு நான் பொழைச்சிக்கிறேன். இனி இந்த ஆட்சியில் வந்து யாரும் பெட்ரோல் வண்டியெல்லாம் வச்சு ஓட்ட முடியாதுன்னு அப்படின்னு. வரி எதுக்கெல்லாம் வரி? உண்மையிலே ஒரு ஹோட்டலில் போய் நம்மளாம் சாப்பிட போனோம்னா பயந்து போய் நான்லாம் பார்ப்பேங்க, போர்டையும் பார்ப்பேன், பையையும் பார்ப்பேன், ரெண்டும் டேலி ஆகுதா இல்லையான்னு. தப்பி தவறி கூட போனால் மாவாட்ட கூட வழி இல்லை இப்போ. அது மாதிரி நானும் பார்க்குறேன். பக்கத்தில் ஒரு ஆள் உட்காந்தார், பெரிய ஹோட்டல் அது. பொங்கல் எவ்வளோதுன்னாரு, அறுபது ரூபா. நல்ல பொங்கல் வாங்கி சாப்பிட்டாரு. வடை எவ்வளவு? இருபது ரூபா. காப்பி எவ்வளவு? இருபது ரூபா. நூறுரூவாய்க்கு சாப்பிட்டார். நூறுரூவா தான் மொத்தமே வச்சுருக்கிறார். சாப்பிட்டு முடித்தா நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு கொண்டாந்து பில்லை கொடுக்குறான் அந்த ஆள். இது எல்லாருக்கும் நடந்திருக்கும். பார்த்துட்டு மேலே எங்களையும் முழிக்கிறான் அந்த ஆள், அண்ணே இது நான் சாப்பிட்ட பில்லு இல்லைண்ணே, யாரோ தப்பாக கொடுத்துட்டீங்க, பதினெட்டு ரூபா கூட இருக்குண்ணே. இல்லை இல்லை நீங்கள் சாப்பிட்டது தான். அந்த ஆள் பார்க்குறேன், மேலே என்ன போட்டிருக்கு? பொங்கல். ஆமாம் நான் சாப்பிட்டது. அடுத்து என்ன? வடை. ஆமாம் நான் சாப்பிட்டது. அடுத்து என்ன? காப்பி. ஆமாம் நான் சாப்பிட்டது. கீழே ரெண்டு பலகாரம் பேர் போட்டிருக்கீங்களா, அது என்னென்னன்னு கேட்டான்.
அவன் சொன்னான், மேலே போட்டிருக்கிறது எஸ்சி எஸ்டி, அடுத்து போட்டிருக்கிறது G.S.T யா அப்படின்னா ஒன்று மத்திய அரசு. அவன் சொன்னான், இப்படி பலகாரம் நான் வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லை என்ன, இதை ஏனே கொண்டாந்து எனக்கு வை. அவர் சொன்னான், மேலே இருக்கிறது அவர் சாப்பிட்டது, கீழே இருக்கிறது கீழே இருக்கிறது சாப்பிட்டவர். அப்போ சொன்னான், அந்த ஆளுங்க சாப்பிட்டதுக்கெல்லாம் ஏன்னே ஏன் தலையில் வச்சு பில்லை கட்டுறான்னு கேட்டானே. இந்த G.S.T வரியை கொண்டு வந்ததுக்கு ஆட்சியாளர் காரணமா மக்கள் காரணமா? என்னங்க நீட் தேர்வை கொண்டு வந்தது யாருங்க? சாராய கடையை கொண்டு வந்தது யாருங்க? மக்கள். சாராய கடையை எதிர்த்து போராடினது மக்கள் இல்லையா? அப்படி போராடின ஒரு அம்மா ஓங்கி அரைஞ்சவரை கொண்டு போய் பெண் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கை விசாரிக்க போட்டது யாருங்க? நாட்டையே ஒரு குடி நோயாளிகளுடைய கூடாரமாக மாற்றி வச்சிருக்கல, எவனுக்காவது நிதானம் இருக்கா? எட்டு வழிச்சாலை கொண்டு வந்தது யாருடைய விஷயம்? கேட்டால் சொல்கிறாங்க, சென்னைக்கு சல்லுன்னு போகலாமியா, போயிட்டு சல்லுன்னு வரலாமியா. நான் ஏன்டா சென்னைக்கு சல்லுன்னு போகிறேன்? போயிட்டு சல்லுன்னு போகலாம், இடையில எட்டு இடத்துல கேட்ட போடுவீங்களே, எவன் சல்லுன்னு கொடுக்குறது? ஒருத்தர் கன்னியாகுமரியில் குடும்பத்தோடு கிளம்பியிருக்காங்க. ஒவ்வொரு டோல்கேட்டாக நிறுத்தி அவன் டொண்டைன் டொண்டைன்னு போட போட இவன் டண்டைன் டண்டைன்னு எடுத்து கட்டிவிட்டு கடைசியாக செங்கல்பட்டு டோல்கேட்டில் காரை விற்று விட்டு குடும்பத்தோடு நடந்து போய்கிட்டே இருக்கேன். நாலு வழிச்சாலையே தாங்க முடியலையே, எட்டு வழிச்சாலையை நாங்கள் எப்படா தாங்குவோம்? என்ன அநியாயம் பண்ணிக்கிட்டு. அதில் என்ன தெரியுமா, முக்கொம்பு அணை உடஞ்சி போச்சுங்க. அதை ஒருத்தர் சுற்றி பார்க்க போனார். நான் யார் சுற்றி போகணும்னு தெரியும். சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறார், அட பாவிகளா, நூற்றி முப்பத்தொம்போது வருஷமாக இருந்தானே உடச்சி விட்டியலடா. அதுக்கு சொல்கிறார், நல்ல வேலை நான் கூட நம்ம சம்மந்தி கட்டின புது அணையோன்னு நினச்சேன், இந்த கேஸு நம்ம மேலே வராதுங்கிறார். நூற்றி முப்பது வருஷையே உடஞ்சி போய்கிட்டு இருக்கு. நடுவர்களே, நான் அன்பாக சொல்கிறேன், ஆட்சியாளர்கள் நல்லா இருந்தால் தான். நீங்கள் சொன்னீங்க பாருங்க, யாராவது இப்போ உள்ள ஆட்சியாளர் சொல்லு, அண்ணா இருந்தார், காமராஜர் இருந்தார், Kalaignar இருந்தார், எல்லாம் இருந்தாங்க. இப்போ யார் யார் இருக்கா? இருக்கிறது தானே தமிழ்நாட்டுக்கே பெரிய இம்சை. தமிழ் மொழியின் பெருமையை பேசுறீங்களே, சென்னையிலேருந்து மதுரைக்கு ஓடுற ஒரு ரயிலுக்கு இந்தியில் பேர் வைக்கிற கொடுமை எங்கேயாவது இருக்குமாங்க? தேஜஸ் ரயில்னு வச்சாங்களேங்க, வைகைன்னு இந்தி பேர் இருந்துச்சுல்ல. இந்தியை கொண்டாந்து யார் திணிச்சது? இந்தி மொழிக்கு எதிராக போராடியது மக்கள். வம்பாக கொண்டு வந்து திணிப்பது இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இல்லையா? இதை கேட்க நாதி இல்லையா? நீ தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்குதா? கவிஞர் முத்துக்குமார் தாங்க சொன்னார். எவ்வளோ நினச்சி பாருங்க, ஒரு வேலை இல்லாமல் இருக்கிற மாதிரி கொடுமை உலகத்திலேயே இல்லை. அவர் தான் சொன்னார், உலகத்திலேயே மிக நீளமானது சீன பெருஞ்சுவர் அல்ல, வேலை இல்லாத இளைஞனுடைய பகல் பொழுதுதான் உலகத்திலேயே நீளமானதுன்னு சொன்னார். இன்னைக்கு வேலை இருக்கா? தமிழ்நாட்டில் இருக்கா? இந்தியாவில் இருக்கா? ரெண்டு கோடி பேருக்கு வேணாமியா? ஒன்றும் வேணாம் நடுவர்கள். இந்த பதினஞ்சு லட்சத்தை கொடுத்து எப்படியாவது நான் பொழைச்சிக்கிறேன், வருமா வராதானே தெரியல. பொய்யான வாக்குறுதிகள், வாயால் வடை சுட்டு கேள்விப்பட்டிருக்கோமா? அஞ்சு வருஷமாக சுட்டுக்கிட்டே இருக்காங்கங்க. கடைசியாக யாரோ சுட்ட சேட்டலைட்டை இவர் வாயால் வடை சுடுறார்.
எனவே நடுவர் அவர்களே, மக்கள் அடிப்படையில் நல்லவர்கள், அன்புமயமானவர்கள், ஜாதி கடந்தவர்கள், அவர்கள் மதம் பார்ப்பதில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் மன்னர் ஆட்சியை தூக்கி எறிந்து ரஷ்யாவில் ஜார் ஆட்சியின் மணிமகுடத்தை புறங்காலால் எற்றியவர்கள் மனிதர்கள். பிரெஞ்சு புரட்சியை நடத்தி ஜனநாயகத்தை கொண்டு வந்தவர்கள் மனிதர்கள். அவர் அந்த மனிதர்கள் மக்கள் இந்தியாவிலும் தேவைப்படுகிற பொழுதெல்லாம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். வீடை பற்றி கூட சொன்னீங்க, இதை சொல்லி மட்டும் முடிச்சிடுறேன். வீடு எப்படிங்க இருக்குது? நீங்கள் கொடுத்த செல்லு உள்ளுக்குள்ளே வந்தால் அன்னைக்கு ஒரு ஆள் செல்லு பேசிக்கிட்டே அடுத்த வீட்டு போய் காலிக்கு மேலே அழுத்துறாரு. அந்த அம்மா கையில் ரிமோட்டை வச்சுக்கிட்டே திறந்து விட்டுருச்சு. இந்த ஆள் சட்டையை கழட்டி போட்டு டைனிங் டேபிளையும் உட்காந்துட்டான். இவர் அந்த அம்மா மூஞ்சியை பார்க்கல, அந்த அம்மா இவர் மூஞ்சியை பார்க்கல. ரெண்டு தோசையும் சுட்டு கொடுத்துருக்கு, தின்னுக்கிட்டு இருக்கான் அந்த ஆள். சட்டையை கழட்டி போட்டு படியனோட தோசையும் சாப்பிட்டான். இவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப ஒரிஜினல் வீட்டுக்காரன் வந்து பெல்ல அழுத்துறான். அழுத்துனா இவன் பொண்டாட்டி தோசை விட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்ல, உள்ளே போனவன் சாரி தெரியாமல் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன்னு அவன் தேடிக்கிட்டு இருக்கான். இப்படி செல்லு கைமா கொடுத்தது யார்? யா மக்களாக கேட்குறாங்க. என்னென்னமோ ஆப்ஷன் கொடுக்க, அது இருக்குது, இது இருக்குது, ஃபோர் ஜி இருக்குது, அந்த ஜி இருக்குது, இந்த ஜி இருக்குன்னு சொல்லிவிட்டு. எனவே நாட்டில் வந்து வீட்டை கெடுத்ததும் ஆட்சியாளர்கள் தான், நாட்டை கெடுத்ததும் ஆட்சியாளர்கள் தான். எனவே நடுவர் அவர்களே, நல்ல தீர்ப்பாக கொடுங்க. நீங்கள் கூட எப்போவுமே நல்ல தீர்ப்பு தான் நீங்கள் கொடுப்பீங்க. நீங்கள் சொல்கிற தீர்ப்பு எப்போவுமே தப்பாது. நீங்கள் என்ன நீதிபதியாக தப்பான தீர்ப்பு கொடுக்கறதுக்கு? நீங்கள் நடுவர். எனவே உண்மையிலேயே எங்களுடைய தலைவருடைய நாங்கள் நாங்கள் எந்த முகாமில் இருந்தாலும் எங்களுடைய முகவரி அவர்தான் என்கிற நன்றி உணர்ச்சியோடு என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.